மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் நடைபெறும். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கடைசியாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற இருந்த நிலையில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக அது ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என மத்திய அரசு தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதில் முக்கியமாக சாதி வாரி கணக்கெடுப்பாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தலைமைச் செயலாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்னதாக மேற்பார்வையாளர்கள் மற்றும் கணக்கெடுப்பாளர்கள் நியமித்தல், பொறுப்புகளை பகிர்ந்து அளித்தல் ஆகியவை மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு தழுவிய இந்த பெரிய பணிக்காக கணக்கெடுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் உட்பட முப்பத்து நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பு இரண்டு கட்டங்களாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வீட்டு வசதி பட்டியல் செயல்பாடு எனப்படும் முதல் கட்டத்தில் ஒவ்வொரு வீட்டின் வீட்டு நிலைமைகள், சொத்துகள் மற்றும் வசதிகள் சேர்க்கப்படும். அதைத் தொடர்ந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எனப்படும் இரண்டாவது கட்டத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள நபரின் விவரங்களுடன் கணக்கெடுப்பு நடத்தப்படும். முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு டிஜிட்டல் வடிவத்தை ஒட்டி இருக்கும், அதாவது மொபைல் பயன்பாடுகளை பயன்படுத்தி தரவை சேகரித்து பதிவேற்றம் செய்யப்படும். அதேபோல் இந்த டிஜிட்டல் முறையில் குடிமக்கள் தங்களது விவரங்களை சுய கணக்கீடு என்ற ஒரு ஆப்ஷன் மூலம் பதிவேற்றம் செய்யலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தனிமனித விவரங்கள், குறிப்பாக திருமணமான நிலை, வயது, வேலை, பெயர், சாதி உள்ளிட்ட விவரங்களை தங்களால் சுயமாக பதிவேற்றம் செய்யப்படும்.